தஞ்சை பெரிய கோவில் சோழ மன்னன் ராசராச சோழனால் கிபி 1004ஆம் ஆண்டு கட்டப்பட்டதாகும். இது யுனெஸ்கோவின் உலக பாரம்பரியச் சின்னங்களில் ஒன்றாகும். ராசராசன் தனது வெற்றியின் நினைவாக இந்த கோவிலை கட்டினான். இது உலகிலேயே மிகப்பெரிய மற்றும் மிகவும் அழகிய திராவிடக் கட்டிடக்கலைக்கு ஒரு சிறந்த எடுத்துக்காட்டாகும். கட்டப்பட்ட காலம் தஞ்சை பெரிய கோவில் கிபி 1004ஆம் ஆண்டு கட்டி முடிக்கப்பட்டது. கட்டியவர் சோழ பேரரசன் முதலாம் ராசராசன். கட்டப்பட்டதற்கான காரணம் ராசராசன் தனது வெற்றிகளின் நினைவாக இந்த கோவிலை கட்டினான். சிறப்புகள்: இது யுனெஸ்கோ உலக பாரம்பரியச் சின்னங்களில் ஒன்றாகும். இது உலகிலேயே மிகப்பெரிய மற்றும் மிக அழகிய திராவிட கட்டிடக்கலைக்கு ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு. இக்கோவிலின் தலைமை தெய்வம் பெரியவர். இது சோழர் காலத்தின் கலை மற்றும் கட்டிடக்கலை திறமைக்கு ஒரு சிறந்த சான்றாக உள்ளது.